இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது நாளில் இந்திய அணியின் பந்துவீச்சு குறித்து முன்னாள் தலைமை பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளார். ஸ்கை ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில், இரண்டாவது நாளில் பும்ரா மட்டும் 13 ஓவர்கள் வீசி 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார். மற்ற பந்து வீச்சாளர்கள் 27 ஓவர்களில் 129 ரன்கள் கொடுத்திருக்கின்றனர். இது பும்ரா மட்டும் அணிக்காக போராடுவதைப் போலவே தெரிகிறது என்று அவர் கூறினார். மேலும் பும்ராவின் பந்துவீச்சில் 3 கேட்சுகள் விடுபட்டுள்ளன என்றும் அந்த அளவுக்கு இந்திய அணி பும்ராவை மட்டுமே சார்ந்துள்ளது என்றும் விமர்சித்தார். மற்ற வீரர்கள் என்ன செய்கிறார்கள் என தெரியவில்லை. பும்ரா மட்டுமே சிறப்பாக செயல்பட்டால் அவர் மீது கூடுதல் சுமை உருவாகும். இது அவரது ஆரோக்கியத்திற்கே ஆபத்து என்றும் அவர் கடுமையாக சாடியுள்ளார். கிரிக்கெட் என்பது ஒரு டீம் ஸ்போர்ட். இந்த நிலையில் மற்ற வீரர்கள் செயல்படாதது இந்திய அணியின் பெரிய பலவீனத்தை வெளிக்காட்டுகிறது எனவும் ரவி சாஸ்திரி தெரிவித்துள்ளார்.